கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றது சொல்லுங்க.
கண்டிப்பாக மோகன், அதாவது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் என்ற தலைப்பில் இந்த 234வது தொகுதியை நிறைவு செய்யும் வகையில் திருப்பூர் தெற்கு தொகுதியில் தனது யாத்திரையை நிறைவு செய்கிறார். ஜூலை 28ஆம் தேதி தொடங்கி சுமார் 3 மாதத்திற்கும் மேலாக பயணம் மேற்கொண்டு வரும் அவர் இன்று 234வது தொகுதியாக திருப்பூர் தெற்கு தொகுதியில் தனது யாத்திரையை நிறைவு செய்ய உள்ளார். இதற்கான நிறைவு விழா மாநாடானது திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மாதப்பூர் பகுதியில் இன்று மதியம் நடைபெற உள்ளது. இதில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற உள்ளார். இதற்காக திருப்பூர் மாவட்டத்திற்கு வருகை தரும் பிரதமருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் குறிப்பாக 2014 மற்றும் 2019 ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை மத்திய பாஜக அரசானது நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டி திருப்பூர் வருகை தரும் மோடிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் திருப்பூர் மாவட்டம் அழகுமலை பிரிவு பகுதியில் கருப்பு கொடி போராட்டத்தில் அறிவித்திருந்தனர். ஏற்கனவே போராட்டம் அறிவித்திருந்த நிலையில் இடமாற்றம் செய்ய காவல்துறை அறிவுறுத்திய நிலையில் இடமாற்றம் செய்யப்பட்டு இன்றைய தினம் திருப்பூர் அழகுமலை பகுதியில் தற்போது போராட்டம் நடைபெற்றது. சுமார் மேற்பட்ட விவசாயிகள் திருப்பூர் வருகை தரும் பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கருப்பு கொடிகளை காட்டி தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட விவசாயிகளை காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்தனர். குறிப்பாக 2014 மற்றும் 2019ஆம் ஆண்டு விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. குறிப்பாக வேளாண் விளைபொருள்களுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யப்படவில்லை. பணமாயில் இறக்குமதி செய்வதற்கு பதிலாக உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய்களை ரேஷன் கடைகளில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வாக்குறுதிகளாக அளிக்கப்பட்டதாகவும் அது நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் டெல்லியில் போராடி வரும் விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் குற்றம் சாட்டி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் கருப்பு கொடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் தற்போது காவல்துறையினர் கைது செய்து மாவட்டத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். மோகன்.
பிரதமர் நரேந்திர மோடியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து திருப்பூர் மாவட்டத்தில் விவசாயிகள் நடத்திய போராட்டம் குறித்ததான முழுமையான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி கதிர்வேலு.